கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்து விட்டாரா?
இப்போது அதெல்லாம் வந்து மேல்மட்ட விஷயம். மேல்மட்ட விஷயம்னா என்ன? ஓபிஎஸ் டிடிவி வந்து அவங்க வந்து ஒரு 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 என்னென்னா ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஸோ அந்த நிலைப்பாடை பொறுத்தவரையில் அது ஏற்றுக்கொள்வதா இல்லையான்றதை பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்வார். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் இப்போதைக்கு எதுவும் கருத்து சொல்ல முடியாது. Let's wait and see.
இல்ல சார், முன்னாடியெல்லாம் வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பத்தி கேள்வி கேட்டா ஒரு திடமான பதில் வரும் உங்ககிட்ட இருந்து.
சார், நீங்க 100 நாள் வேலை.
ஆனா இப்போ வந்து அந்த மாதிரி வரமாட்டேது, என்ன காரணம்?
நான் எப்போதுமே ஒரு கடுமையாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு ஒரு கடுமையான அளவுக்கு நான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கேன். அது என்கிட்ட வாங்கி கட்டிக்காதவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய லிஸ்ட்டே போட முடியும். எவ்வளோ அந்த லிஸ்ட்டுன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ எடுத்த ஒரு யூடியூப்பில் போடுங்க, யார் யார் என்னெல்லாம் வந்து எங்கள் கட்சியை தொட்டவங்க, எங்கள் புரட்சி தலைவர் தொட்டவங்க, எங்களுடைய புரட்சி தலைவர் அம்மாவை வந்து சீண்டி பார்த்தவங்க, அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் வந்து விமர்சனத்துக்கு ஆளானாங்க அப்படின்றத யூடியூப்பில் எடுத்து போடுங்க நீங்கள். ஆனால் ஒரு விமர்சனங்களுக்கு கடுமையாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நான் விமர்சனம் பண்ணுவேன். விமர்சனம் வந்து ஒரு கடுமையாக இல்லாத பட்சத்தில் நான் எதுக்கு போய் வந்து என்ன சொல்லுவாங்க, வெளியில் போகிற ஓனான்னு எடுத்து மேலே போட்டுக்கிற கதையா, அந்த வேலை வந்து எனக்கு இல்லை எனக்கு.
ஆனா நேத்து வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு மீட்டிங் நடத்தினார் ஓபிஎஸ். அதுல வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லைன்னு நேற்று டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை அவருடைய கருத்து அவர் சொல்லிட்டார். அவர் இப்போ எங்கள் கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் உரிய என்ன சொல்லுவார். எலெக்ஷன் டைம் இருக்குல்ல பிரகாஷ், அதனால் let's wait and see.
Sir, குரங்கு கிட்ட மாட்டின பூ மாலை மாதிரி அதிமுக வந்து பிச்சு போட்டுட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமின்னு வைத்தியலிங்கம் நேற்று சொல்லிருக்காரு.
யார் அவர் பேசுவார். அவர் அதாவது இது வந்து பூமாலை கிடையாது, இது கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம். ஆனால் உதிர்ந்த செங்கற்கள் அதெல்லாம் வந்து நான் வந்து பெருசாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. உதிர்ந்த செங்கற்கள் வந்து வேற, கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம். கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய வலிமையான ஒரு கோட்டை. இந்த கோட்டை எந்த கொம்பனாலும் சரி ஒரு துரும்பை கூட அசைத்து கூட பார்க்க முடியாத ஒரு இரும்பு கோட்டையாக தான் நிச்சயமாக இருக்கும். அது போதுமா? ஓகே.
சார், 100 நாள் வேலை திட்டம் சார், சார் 100 நாள்.